மாதிரி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, வண்டியில் எலி போகுது, எலி எப்படி விரட்டுறதுன்னு. இப்போ தான் யூடியூப்பில் அதுக்கு உண்டான வீடியோ பார்த்தேன். அதில் பார்த்த விவரத்தை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க எலி எப்படி விரட்டணும்னு. முதல்ல என்ன செய்யணும், கோதுமை மாவு 2 ஸ்பூனு எடுத்துக்கிறீங்க. ஒரு கப்பில் போட்டு சின்ன கப்பு எடுத்து வச்சுக்கிறோங்க. கோதுமை மாவு 2 ஸ்பூனு எடுத்து போட்டுருக்குங்க. அப்புறம் கடலை மாவு 1 ஸ்பூனு போட்டுட்டு, அப்புறம் சோப்புத்தூள், ஏரியலு இல்லை துணி துவைக்க இல்லை சோப்புத்தூள், எந்த சோப்புத்தூளாக இருந்தாலும் சரி 1 ஸ்பூனு எடுத்து போட்டு மூணையும் நல்லா கலக்கி ஒரு கப்பில் வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு 4 பச்சை மிளகாய், நீல பச்சை மிளகாயா நல்லா எடுத்து துண்டு துண்டாக கட் பண்ணுங்க. கட் பண்ணி அந்த கலக்கி வச்சுருக்கீல்ல, சாரி, துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா உரலில் போட்டு இடிக்கணும். சின்ன உரல் இருக்கு தெரியுமா, அதில் போட்டு இடிங்க. அப்படி உரல் இல்லாட்டினாக்க மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிறோங்க. அந்த மிக்சி இருக்குது தெரியுமா, சின்ன மிக்சி, அதில் போட்டு அடிங்க. நல்லா அடித்து நல்லா தெளிவாக கேட்டுக்கிறோங்க. நல்லா நாலு பச்சை மிளகா பெரிய மிளகாயை எடுத்து துண்டு துண்டாக வெட்டி மிக்சியில் போட்டு அடிங்க. இல்லாட்டி உரலில் போட்டு இடித்து அந்த கலந்து வச்சுருக்கீங்க தெரியுமா மாவு, கோதுமை மாவு 2 ஸ்பூனு, கடலை மாவு 1 ஸ்பூனு, சோப்புத்தூள் 1 ஸ்பூனு, 3 கலந்து வச்சுருக்கீங்களா கப்பு, அந்த கப்பில் போட்டு இதையும் போட்டு நல்லா கலக்கணும். கலக்கிட்டு என்ன பண்ணணும், கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி இந்த கோதுமை மாவு பிணையிறது தெரியுமா சப்பாத்திக்கு, அந்த மாதிரி லைட்டாக தண்ணி ஊற்றி ஸ்பூன்லேயே கூட பிணையலாம். ஏன்னா ஒரு 2 விரலில் பிணையிற மாதிரி தான் இருக்கும் அது. ஸ்பூனில் கூட நல்லா அப்படி பிணைஞ்சு இந்த சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சு சிறு சிறுசாக உருட்டி எடுக்க அப்படி உருட்டணும். உருட்டணும்னா எப்படின்னா, இந்த பாக்கோல கொட்டை வீட்டில் கிண்டுவாங்கல்ல, சின்ன சின்ன உருண்டையாக, பாக்கோல கொட்டை வீட்டில் கிண்டி பார்த்துருப்பிய, சின்ன சின்ன உருண்டையாக, அதே மாதிரி உருட்டி உருட்டி எடுத்து எத்தனை உருண்டை உருட்ட முடியும் எடுத்துருங்க. எடுத்து எங்கெங்கே எலி வருதோ, உங்கள் வண்டியில் வந்தால் வண்டி வர இடம், வீட்டில் அடுப்படியில் வந்தால் அடுப்படி வர இடம், எங்கெங்கே எலி வருதோ அங்கங்கே நீங்கள் நல்லா வச்சு அந்த எலி வர இடத்துல வச்சிங்கன்னா எலி அதை சாப்பிட்டுச்சுன்னா திருப்பி அந்த இதுக்கு வராது. அந்த வாடை. ஏன்னா கோதுமை மாவும் கடலை மாவும் எலிக்கு பிடிச்ச விஷயம். அந்த சோப்புத்தூளும் மிளகாயும் எலிக்கு பிடிக்காதான். அந்த எண்ணெய் சேர்ந்து சாப்பிடும்போது அது உள்ளே எரியும் போலுக்கு, எரிஞ்சோன்னா திருப்பி அந்த பக்கமே தலை வச்சு படுக்காத எலி வெளியில் ஓடிடுமா. ஆமாம், நீங்கள் ரொம்ப ஈஸியான மெத்தடாக தான் இருக்குது. நீங்கள் ஒரு நாளைக்கு 2 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்கள். முக்கியமாக என்னென்னா, குழந்தைய கையில் கிடச்சிடக்கூடாது. வயிற்றை கலக்கி விட்டு ரொம்ப வயிறை பாதிக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குழந்தைய கையில் கண்டிப்பாக கிடைக்கக்கூடாது. கிடச்சிச்சின்னா குழந்தைகளுக்கு ஏதாவது வயிறு பாதிப்பு உண்டாகும். குழந்தைய தெரியாமல் நல்லா தூங்குனதுக்கப்புறம் இந்த முறையை பயன்படுத்துங்க. நல்லா சிறுசாக கொண்டு எலி வண்டியில் எந்தெந்த ஏறுதோ சீட்டை கழட்டி சீட்டு பாதி வண்டியை வந்து சீட்டில் ஓப்பன் பண்ணுறாப்புலே இருக்கும். சீட்டு பக்கம் வந்து சீட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அடியில் வைங்க. வச்சு எலி வர இடத்துல உள்ள வைங்க. எலி இதை சாப்பிட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த பக்கம் மறுபடியும் வராதுன்னு சொல்கிறாங்க. நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். நீங்கள் செஞ்சுட்டு இதை நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள், எப்படி செஞ்சோம், சரியாச்சு சரியா இல்லைன்னு. நீங்கள் சொல்கிற வச்சு தான் மறுபடியும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ நான் பதிவு பண்ண முடியும். நல்லா கேட்டுக்கிறேங்க. கோதுமை மாவு 2 ஸ்பூனு, கடலை மாவு 1 ஸ்பூனு, சோப்புத்தூள் 1 ஸ்பூனு, மூணையும் கலந்து பச்சை மிளகா 4 பச்சை மிளகா எடுத்து சிறு சிறுசாக கட் பண்ணி உரல்லையா மிக்சிலையா போட்டு நல்லா இடித்து அந்த மாவு அந்த கலந்து வச்சு கூட சேர்ந்து கலந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிணையணும். பிணைஞ்சு பாக்கொலக்கட்டை மாதிரி சிறு சிறுசாக உருட்டி எடுத்து எலி வர இடத்துல போல் வைங்க. எலி கண்டிப்பாக வராதுன்னு சொல்கிறாங்க. இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துங்க. ஈஸியாக தான் தெரியுது. கண்டிப்பாக பயன்படுத்துங்க.